ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு சிற்பி இருந்தார். சிற்பி யாருன்னா சிலைகள்லாம் செய்வாங்கல்ல, பெரிய பெரிய கல்லுகளில் பெரிய பெரிய பாறைகளில் சிற்பங்கள் செய்வாங்க. நீங்கள் வந்து நிறைய இடங்கள்ல கிராமங்கள்லாம் கிராஸ் பண்ணி போனீங்கன்னா தெரியும். மாமல்லபுரம் மகாபலிபுரம் இருக்குல்ல, அங்கே போனால் கூட நீங்கள் நிறைய அந்த ஸ்டாச்சு செய்கிறவங்கள பார்க்கலாம். கல்லுகளில் வந்து செதுக்கிட்டு இருப்பாங்க உளியை வச்சு. அது மாதிரி ஒரு சிற்பி இருக்கார். ரொம்ப டேலண்டானவர், ரொம்ப திறமையுள்ள ஒரு சிற்பி அவர் வந்து. ஆனாலும் அவர்கிட்ட ஒரு என்ன குணம் இருந்துச்சுன்னா, எதுலையுமே திருப்தி படவே மாட்டார். அவருக்கு எல்லாத்து மேலேயும் ஒன்றுக்கு ஒன்று கம்பேர் பண்ணிகிட்டே இருப்பார். அவருக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பணக்காரர் பெரிய காரில் வந்து இறங்குறார். அவரை பார்த்தவொடனே இவர் என்ன நினைக்கிறாரு, அடடா நம்மளும் பெரிய பணக்காரர் ஆகிட்டா இந்த மாதிரி பெரிய பெரிய காரில் வரலாம்ல, எவ்வளவு இதாக வந்து இறங்குறாரு, நம்மளும் பணக்காரன் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறார். நினச்சிட்டு இருக்கும்போதே அவர்கிட்ட ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் வருது. பார்த்தீங்கன்னா திடீர்னு பெரிய பணக்காரர் ஆகிட்டார். அவர்கிட்ட பங்களா கார் எல்லாம் வந்துருச்சு. வந்தோடனே ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. ஆனால் அதுவும் கொஞ்ச நாள் தான். கொஞ்ச நாள் கழித்து அவர் போயிட்டுருக்கார், காரில் போயிட்டுருக்கிறாரு. ஒரு அரசாங்க உயர் அதிகாரி ஒருத்தர் வர்றார், ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரி. மக்கள்லாம் வேகமாக எந்திரிச்சு போய் அவருக்கு விஷ் பண்ணுறாங்க, மரியாதை கொடுக்குறாங்க. அப்படின்னு பார்த்த உடனே இவருக்கு என்னடா இது, நம்ம இவ்வளோ பெரிய பணக்காரன் இருந்து பிரயோஜனம் இல்லை போல இருக்கே. ஆனால் அவர் வந்த உடனே மக்கள் எல்லாரும் எவ்வளவு போய் எவ்வளோ மரியாதையாக அவர்கிட்ட போய் பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு நம்மளும் இது மாதிரி ஒரு பெரிய அதிகாரி ஆகும்னு நினைக்கிறார். அதே மாதிரி ஒரு பெரிய அதிகாரி ஆகிட்டார் அவர். ஆனாலும் அவருக்கு திருப்தி இல்லை. வந்துட்டுருக்கார். ஒரு நாள் அதிகாரி ஒரு நடந்து ரோட்டில் நடந்து வந்துட்டுருக்கிறாரு. வரும்போது பார்த்தா வெயில் சுட்டு எரிக்குது, சுருன்னு வெயில். என்ன நம்ம இவ்வளோ பெரிய அதிகாரி ஆகிட்டோம், ஆனால் அந்த வெயில் நம்மளை எப்படி சுடுது பாரு, ஏன் நம்ம அந்த சூரியன் ஆகிட்டா என்ன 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 பண்ணுறது, சூரியன் ஆயிடுவோமா அப்படின்னு யோசிக்கிறார். அதே மாதிரி சூரியனாகவும் ஆயிட்டார். சூரியன் ஆயிட்டு ஆஹா நம்ம சூரியன் ஆயிட்டோம், அவருக்கு ஒரு பவர் வந்துருச்சுன்னு நினைக்கிறார். அப்படி நினச்சிட்டு இருக்கும்போது மேகங்கள் இருக்குல்ல, மேகங்கள்லாம் அந்த சூரியனை மறைச்சிக்கிட்டு போகுது. உடனே அவர் என்னடா இது, நம்ம தான் பவர்னு நினச்சோம், அந்த மேகம் வந்து நம்மளை க்ராஸ் பண்ணிட்டு கூட்டமாக போகுதே அப்படின்னு மேகத்தை பார்க்குறாரு. சரி, நம்மளை மேகமாக மாறிடணும், இப்போ சூரியனோட மேகம் பவர்ஃபுல் பிறகு மேகமாக போயிடுவோன்னு மேகமாக மாறிட்டார்.
மேகமாக கூட்டமாக போயிட்டுருக்கும்போது காற்று ஃபோர்ஸ் அடிக்குது. காற்று பயங்கரமாக அடித்தோன்னா மேகம்லாம் களையுது. காற்று அடிச்சோன்னா மேக கூட்டம்லாம் களையுது. அடடா என்னடா இது, அப்போ காற்று தான் அதோட பவர்ஃபுல் போல இருக்கே, காற்று தான் பயங்கரமாக இருக்கும் போல இருக்கே, சரி நம்மளும் காற்றாயிடலாம் அப்படின்னு அவரும் காற்றாயிட்டார். காற்றாயிட்டு ஜாலியாக ஃபோர்ஸ் அப்படியே வந்துட்டு இருக்கும்போது பெரிய மலைகள், பெரிய மலை இருக்கும்ல, அது வந்து அவரை வந்து தடுக்குது. காற்று வரும்போது என்னடா இது, நம்மளே காற்று ஜாலியாக எங்கே வேணாலும் போகலன்னு பார்த்தா இந்த மலை வந்து நம்மளை தடுக்குதே, என்னடா பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டு சரி நம்ம இந்த மாதிரி மழையாயிருவோம், மழையாயிட்டால் எதுவும் நம்மளை செய்ய முடியாதுல்ல அப்படின்ட்டு பெரிய மழையாயிடுறாரு. ஓகே, நம்ம மழையாயிட்டோன்னு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சிற்பி கீழே உட்காந்து கல்லை உடச்சிக்கிட்டு இருக்கார். கல்லை உடச்சி சிற்பம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. உடனே பார்க்குறாரு, அடடா நம்ம தான் ரொம்ப இதுன்னு நினச்சா நம்மளே ஒருத்தர் உடச்சிட்டு நம்ம தான் சிற்பியாக இருந்தோமே, அப்போ சிற்பி தான் எல்லாத்தோட பெஸ்ட்டு போல இருக்கே அப்படின்னு பழையபடி சிற்பிக்காகவே வந்துடுறாரு. எப்படி பாருங்கள், சிற்பியாக இருக்கும்போது அவர் மற்றவங்களோட கம்பேர் பண்ணிகிட்டே இருந்தார். கடைசியில் சிற்பியான, ஆஹா நம்ம சிற்பியாகிட்டோம், எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் நம்ம அப்படின்னு நினைக்கிறார். இது என்னன்னா, இந்த ஒருத்தரோட ஒருத்தர் கம்பேர் பண்ணவே கூடாது. யாரோடையும் கம்பேர் பண்ணக்கூடாதுன்றது ஜென் தத்துவத்தில் அது ஒரு தத்துவமாகவே இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்பேரிஷன், நம்ம நம்மளாக தான் இருக்கணும், மற்றவங்க மாதிரி இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. இப்போ நீங்கள் நீங்களாக தான் இருக்கணும். உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கும், ஒரு தனித்தன்மை இருக்கும், அதுதான் நீங்கள். அதை மற்றவங்களோட கம்பேர் பண்ணிட்டு நான் அவனை மாதிரி இருக்கணும், நான் இவனை மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்ததுன்னா, இவரை மாதிரி சிற்பி மாதிரி ஃபுல்லாக சுற்றி வந்துட்டு கடைசியில் சிற்பி தான் எனக்கு சந்தோஷம்னு வந்து உட்காராரு பாருங்க, அப்படி தான் இருக்கும். நம்ம முதல்ல யாரும் யார் கூடயும் கம்பேரே பண்ணக்கூடாது. நம்ம நம்ம தான், நம்மளை மாதிரி வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படி தானே? நமக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குது. அதோட நம்ம வந்து ஹாப்பியாக இருக்கணும், யாரோடையும் கம்பேர் பண்ணாமல் இருக்கணும். சரியா? ஆச்சி நாளைக்கு இன்னொரு குட்டி கதையோட வரேன்.